நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பிரவீன்குமார். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நம்ம தமிழ்நாட்டோட பூர்வீக மாட்டினங்கள் தான். முதலாவதாக பார்த்தீங்கன்னா காங்கேயம். இது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். இதை மேக்கொங்கா அல்லது மேக்கட்டு மாடுன்னு சொல்கிறாங்க. இது பார்த்திங்கன்னா பரவலாக காங்கேயம் பகுதிகளில் இருக்குது. இங்கேருந்து திண்டுக்கல், கரூர், கோயம்புத்தூர், ஈரோடு, திருப்பூர் இந்த மாதிரியான மாவட்டங்களில் பரவலாக காணப்படுது. ஸோ அடுத்தது நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா மலக்கொங்க மாடுகள் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து கீக்கட்டு மாடுன்னு இதுக்கு இன்னொரு பேர் இருக்குது. இதுக்கு உண்மையான பேர் பார்த்திங்கன்னா திருச்செங்கோடு. ஸோ இது திருச்செங்கோடு, ராசிபுரம், நாமக்கல், பரமத்தி பகுதி, வேலூர் பகுதிகளில் இது அதிகமாக காணப்படுது. அடுத்தது பார்த்திங்கன்னா செம்மறை மாடுகள். இந்த செம்மறை மாடுகள் பெரும்பாலும் பார்த்திங்கன்னா அந்தியூர் தாலுகாவில் தான் காணப்படுது. இது வந்து பர்கூர் மலைப்பகுதிகளில் அதிகமாக காணப்படுது. அதனால் இதை பர்கூர் மாடுகள்னு சொல்கிறோம். இது பழமலை. இதுவும் வந்து சேலம் மாவட்டத்தை சேர்ந்த இனம்தான். இது சேலம் மற்றும் ஈரோடு மாவட்டங்களில் பரவலாக மலைப்பகுதிகளில் காணப்படுது. ஸோ இந்த மாடு வந்து பார்க்குறதுக்கு பர்கூர் மற்றும் ஆலம்பாடி இந்த ரெண்டு மாட்டு இனங்களோடையும் சேர்த்து கன்ஃபியூஸ் பண்ணிக்கிறோம் நிறைய பேர். இந்த மாடு வந்து சுத்த கருப்பாக பர்கூர் மாடுகளை போலவே அங்கங்கே வெள்ளை பேச்சஸ், ஒயிட் பேச்சஸ் வந்து இதில் இருக்கும். அடுத்தது ஆலம்பாடி மாட்டினம். இது தருமபுரி மாவட்டம் பெண்ணாகரத்தில் அதிகமாக பரவலாக காணப்படுது. ஸோ அது மட்டும் இல்லாமல் சேலம் மாவட்டத்தில் உள்ள மேட்டூர் பகுதிகளிலையும் காவிரி கரையோரத்தில் அதிகமாக பார்க்கலாம். இந்த மாடுகள் பார்க்குறதுக்கு அப்படியே காங்கேயன் மாடுகளோட மினியேச்சர் மாதிரியே இருக்கும். ஸோ இந்த மாடுகள் எங்கே பார்க்கலான்னு பார்த்தீங்கன்னா கொல்லிமலை பகுதிகளில் பரவலாக பார்க்கலாம். பெரும்பான்மையாக சேர்வராயன் மலைப்பகுதிகளில் காணப்படுறதுனால இதை சேர்வராயன் மலை மாடுகள் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைன்னா இதை கொல்லிமலை மாடுகள் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த வகை மாடுகள் திருச்சி, பெரம்பலூர், அரியலூர் மாவட்டங்களில் பரவலாக காணப்படுது. இதை வடகரை மாடுகள் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாடுகளை நீங்கள் ஸ்ரீரங்கம் கோயிலில் இருக்கக்கூடிய கோசாலைகளில் பார்க்க முடியும். இது கோனாடன். இது கரூர் மற்றும் திருச்சி மாவட்டங்களில் பரவலாக காணப்படுது. திருச்சி மணப்பாறை இந்த மாடுகளால் தான் ஃபேமஸ். இப்போ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். வேறு எதுவும் இல்லை, இதுதாங்க அந்த மணப்பாறை மாடு. மணப்பாறை மாடுன்னு சொல்கிறாங்க இல்லையா, அது இந்த மாடு தாங்க. வண்டி இழுக்கிறதுக்கு ரொம்ப உகந்த மாடு. இது வந்து பெரும்பாலும் நம்ம எல்லோரும் இந்த மாடுகளை பார்த்துருப்போம். இது உம்பளச்சேரி வகை மாடு. இது தஞ்சாவூர் குட்டை அல்லது மொட்டை மாடு அப்படின்னு வேறு பெயர்கள் இதுக்கு இருக்குது. இது பரவலாக பார்த்திங்கன்னா தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம் மாவட்டங்களில் அதிக அளவில் காணப்படுது. சிவகங்கை மாவட்டத்தை பூர்வீகமாக கொண்ட இந்த மாடுகள் தாங்க இருசாலி மாடுகள். இவை சிவகங்கை மற்றும் புதுக்கோட்டை மாவட்டத்தின் தெற்கு பகுதிகளில் அதிக அளவில் காணப்பட்டது. இப்போ இந்த மாடுகள் அழிவின் விளிம்பில் இருக்குது. இந்த மாடுகளை மீட்டு கொண்டு வர்றது நம்மளோட கடமையில் ஒன்று.
இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது ஜல்லிக்கட்டு இன மாடுகள். இவை பரவலாக சிவகங்கை, ராமநாதபுரம், மதுரை மாவட்டங்களில் அதிக அளவில் காணப்படுது. திண்டுக்கல், தேனி மாவட்டங்கள்லேயும் ஒரு சில இடங்களில் காணப்படுது. ஸோ இந்த மாடுகளுக்கு இன்னொரு பேர் பார்த்திங்கன்னா புலிக்குளம். இந்த மாடுகள் கூட்டமாக சேர்ந்து புலியவே எதிர்க்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் இதற்கு இந்த பேர் வந்ததாகவும் சொல்லுவாங்க. இந்த மாடுகளும் அழியும் இனத்தின் பட்டியலில் இடம்பெற்றிருக்கு. ஸோ இந்த மாடுகளையும் பாதுகாக்க வேண்டியது நம்மளுடைய கடமை. அடுத்தது தென்பாண்டி மாடு. இது விருதுநகர், திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டங்களில் அதிகமாக காணப்படுது. அடுத்தது தொண்டை நாடன் அல்லது திருவண்ணாமலை. இது ஆந்திராவில் உள்ள சித்தூர் மாவட்டத்தில் காணப்படுது. தமிழகத்தில் வேலூர், திருவண்ணாமலை, செங்கல்பட்டு, சென்னை, விழுப்புரம் போன்ற பகுதிகளில் இந்த மாடுகளை பரவலாக நம்ம பார்க்க முடியும். இந்த மாடுகள் துறிஞ்சித்தலை இனத்தை சேர்ந்தவை. இவைகளை கணக்கெடுக்கும் பொழுதே 100க்கும் குறைவான மாடுகள் தான் இருந்துச்சுன்னு சொல்கிறாங்க. இந்த மாடுகள் கிட்டத்தட்ட அழிஞ்சிருச்சு. இந்த மாடுகளை மீட்டு கொண்டு வர்றது நம்மளுடைய முக்கிய தலையாய கடமையில் ஒன்று. இது புங்கனூர் குட்டை ரக மாடுகள். இது இப்போ தமிழ்நாட்டில் கிடையாது. இப்போ பார்த்திங்கன்னா சித்தூர் மாவட்டங்களில் அதிகமாக காணப்படுது. நான் இங்கே பட்டியலிட்டு சொல்லியிருக்கிறது ரொம்ப கம்மி தான். இன்னுமே அறியப்படாத பல இனங்கள், நம்மளுடைய பூர்வீக இனங்கள் நம்ம தமிழகத்தில் அங்கங்கே இருக்குது. ஒரு சிலர் மட்டுமே அதை பராமரிச்சுட்டு வராங்க. அப்படி யாராவது உங்களுக்கு தெரிந்த இனங்களை நீங்கள் பராமரிச்சுட்டு வரீங்க, இல்லை உங்களுக்கு தெரிஞ்சு வேறு ஒருத்தவங்க பராமரிச்சுட்டு வராங்கன்னா அந்த மாடுகளை பற்றின தகவல்களை புகைப்படத்தோட எனக்கு மின்னஞ்சல் அனுப்புங்க. டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய மெயில் ஐடி இருக்குது. நம்ம இன மாடுகளை பாதுகாக்கிறது நம்மளோட கடமை. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.